உடல் எடையை குறைக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்லிம் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ உடல் எடைக்கு என்னெல்லாம் காரணம், எந்தெந்த இடங்களில் நமக்கு அதிகப்படியான கொழுப்பு இருக்குது அப்படின்னா அதற்கான காரணங்கள் எப்படி வந்து வேறுபடும், ஸோ இதை குறைக்கிறதுக்கு நம்ம எப்படி இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணலாம், இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உடல் எடை அதிகரிக்கும் பொழுது நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு உடல் எடை குறையவே மாட்டேங்குது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோட நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளை முதல்ல நமக்கு எங்கெல்லாம் வெயிட் போடுதோ அதை பொறுத்து வந்து நமக்கு காரணங்களும் வந்து மாறுபடும். ஸோ நம்ம உடம்போட நடுப்பகுதியில் மட்டும் நிறைய வெயிட் போடுது, கை கால்கள்லாம் வந்து ஒல்லியாக இருக்குது, தூக்கமும் வந்து ரொம்ப ஆழ்ந்த தூக்கமாக இல்லை, எப்பவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறோம். ஸோ நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் நடந்தாலே வந்து இல்லை மாடிப்படி ஏறினாலோ நார்மலான அளவை விட அதிகமாக வந்து எனக்கு மூச்சு வாங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட லெவல் வந்து அதிகமாகிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். ஸோ இந்த மாதிரி வெயிட் கெயின் இருக்கிறவங்க வந்து ஸோ நிறைய சாக்லேட் சாப்பிடக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும், அதே மாதிரி ஸ்வீட்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கும். இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய பிராணாயாம பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் வந்து கூடவே வந்து நம்ம பண்ணணும். அது கூட வந்து நம்ம எக்ஸசைஸோ அதற்கான மூலிகைகளோ வந்து எடுத்துக்கும் பொழுது உடல் எடையை குறையிறத பார்க்கலாம். கூடவே வந்து நம்ம இந்த ஸ்ரீ ஸ்லிம் கஷாயம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடையை ரொம்ப அழகாக குறைச்சிக்கலாம். இந்த ஸ்ரீ ஸ்லிம் கஷாயத்தில் வந்து என்னென்ன உணவுப் பொருட்கள் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரமஞ்சள், பார்லி, பூண்டு, அத்தியோட இலைப்பொடி, நாயுருவியோட பொடி, இது எல்லாத்தையுமே உலர்த்தி நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். இந்த ஸ்ரீ ஸ்லிம் கஷாய சூர்ணத்தை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கலாம். ஒரு 200 ml தண்ணீரை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அது நல்லா சூடான பிறகு ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த கஷாய பொடியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்னால் வாங்கி பயன்படுத்த முடியாது doctor, ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எனக்கு ரெகுலராக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஸ்ரீ ஸ்லிம் கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் வந்து உணவுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கலாம். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல எந்த காரணத்தினால நமக்கு உடல் எடை அதிகரிச்சுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்வியல் முறை மாற்றம், உணவு முறை மாற்றங்கள், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், கூடவே ஸ்ரீ ஸ்லிம் கஷாயமும் வந்து எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கிறத நம்ம சுலபமான ஒரு விஷயமா பண்ணலாம். நம்ம வடிகட்டிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.